வணக்கம் மதுமிதாவின்காற்றுவெளி நேயர்களே. இன்றைய கதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் வாஸந்தி அவர்கள் எழுதிய சிறுகதை அவள் சொன்னது. அம்மாவிடமிருந்து கடிதம் வந்திருந்தது. கடிதத்தை பார்த்தவுடன் தான் அம்மாவுடன் பேசி வெகு நாட்களாகிவிட்டன என்று அணுவுக்கு ஞாபகம் வந்தது. தொலைபேசியில் பேசும் பத்து நிமிஷ பேச்சில் மனத்தில் இருப்பதையெல்லாம் பேச முடியாது என்பாள் அம்மா. இவளும் இவள் தோழிகளும் தோழர்களும் நியூயார்க்கிலிருந்து அலாஸ்காவுக்கும் கலிபோர்னியாவுக்கும் பாஸ்டனுக்கும் சிகாகோவுக்கும் மணிக்கணக்கில் பேசுவதும் அதற்கு அவர்கள் கொடுக்கும் முக்கியத்துவமும் அம்மாவுக்கு புரியாது. இவளுடன் பேசும்போது அம்மா கடிகார பார்த்து கொண்டே பேசுவாள். இவள் டாலரில் கட்டணம் செலுத்தினாலும் நீ செலவழிச்சா என்ன, அது பணம் இல்லையா என்பாள். தமிழில் கடிதம் படிப்பது பூர்வ ஜென்மத்தை நினைவூட்டிற்று. நீ டெலிஃபோனில் பேசி ரொம்ப நாள் ஆகிவிட்டது, உடம்பு சரியில்லையா, இல்லை டான்ஸ் டூர் போயிருந்தியா? நான் ரெண்டு தடவை ஃபோன் செய்தேன், மணி அடித்து கொண்டே இருந்தது. பதில் சொல்லும் கருவியை இணைத்திருப்பாயே, அதுவும் இல்லை. உன்னிடமிருந்து ஃபோன் வந்து நாளாயிற்று என்று நளினியும் சொன்னாள். உடம்புக்கு ஒன்றுமில்லாமல் சௌக்கியமாக இருக்கிறாயா? அங்கே இந்த வருஷம் குளிர் ரொம்ப அதிகமாமே. இந்தியாவுக்கு வரும் உத்தேசம் இருக்கிறதா? இங்கே பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் சேர்க்கும்படியா இல்லைன்னாலும் நடமாட சிரமப்படுவதால் நானே அவளை குளிப்பாட்டி கக்கு சுக்கு அழைச்சி சென்று புடவை உடுத்தி எல்லாம் செய்ய வேண்டியிருக்குது. வயிற்றில் பிறந்த பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை என்பதால் உன் அப்பாவை இதையெல்லாம் செய்ய பாட்டி அனுமதிப்பதில்லை. இதில் ஆச்சாரம் வேறு. கண்கொத்தி பாம்பா பார்த்து கொண்டிருக்கிறாள். என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். எனக்கும் வயது ஐம்பத்தி ரெண்டாறுது. அம்மா அவளிடம் உதவி கோரவில்லை, குற்றம் சாட்டவில்லை. ஏனென்றால் இரண்டிற்கும் எப்படியும் எந்த அர்த்தமும் இருக்கப் போவதில்லை. அம்மாவுக்கு தேவை ஓய்வு. பாத்திரம் தேய்ப்பதிலிருந்து சமையல் செய்வதிலிருந்து ஓய்வு. அது பாட்டி உயிருடன் இருக்கும் வரை முடியாது. கைக்கு ஒரு ஆள் காலுக்கு ஒரு ஆள் போட்டுக்கொள்ளக்கூடிய வசதி இருந்தும் முடியாது. பாட்டியின் சமையலை கொள்ளை கிணற்றிலிருந்து நீர் எடுத்து சமைக்கும் யோகியதை கல்யாணமாகி வீட்டிற்குள் நுழைந்ததும் தோள்களில் சங்கு சக்கர சூடு இழுத்து கொண்ட அம்மாவுக்குத்தான் உண்டு, அல்லது ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணனுக்கு உண்டு. அம்மா சென்ற முறை ஸ்ரீரங்கத்துக்கு போன போது அக்கம் பக்கத்து கிராமத்திலெல்லாம் ஆளுக்கு சொல்லிவிட்டு வந்தாளாம். யாரும் வர தயார் இல்லை என்கிறாள். கிணற்றிலிருந்து நீர் இழுக்க மாட்டார்களாம். துணி துவைக்க போன வருஷத்திலிருந்து அம்மா ஒரு மிஷினை வாங்கி போட்டிருக்கிறாள். வீடு கூட்டி பெருக்கும் வேலைக்காரிக்கு சமையலறைக்குள் எட்டி பார்க்க கூட உரிமை இல்லை.
இதை ஒரு கௌரவ பிரச்சனையாக கருதி பல வேலைக்காரிகள் வேலைக்கு முழுக்கு போட்டிருக்கிறார்கள். குளித்துவிட்டு மடித்துண்டு உடுத்தி அம்மா குளியல் அறையிலிருந்து வெளியே வரும்போது அவளுடைய சிவந்த புஜங்களில் தென்படும் கன்னி கருத்த வடுக்கள் அணுவுக்கு நினைவுக்கு வந்தது. கடிதத்தின் மீது மீண்டும் பார்வையை ஓட்டினாள். கண்கொத்தி பாம்பாய் பார்க்கிறாள். அதாவது விழுப்பு பட்டுவிடுமோ என்று. பாவம் என்றாள் அணு வாய்விட்டு. அது அம்மாவுக்கா பாட்டிக்கா என்று புரியவில்லை. இருவருமே பாவப்பட்ட ஜென்மங்கள் என்று தோன்றிற்று. பாட்டியின் அம்மாவும் பாட்டி அவளது ஒரே பெண் என்பதால் அவர்கள் வீட்டிலேயே இருந்தாள். பதினைந்து வயதில் விதவையானாளாம். அன்றிலிருந்தே அதிபயங்கர ஆச்சாரம் என்பாள் பாட்டி. அதை ஒருவித பெருமையுடன் சொல்வாள். நாற்பத்தைந்து வயதில் விதவையானதும் பாட்டியும் அந்த வட்டத்துள் சேர்ந்தாள். மேலே படாத, இங்கே நிற்காத, அது மேலே சாயாத என்று சதா தங்களை சுற்றி ஒரு வேலியை படரவிட்டு அதிலேயே தங்களுக்கு முக்கியத்துவத்தை தேடிக்கொள்ள பார்த்தாலும் இருவரும் தங்களது அன்பினால் வீட்டையே வளைத்து கொண்டது போல் இருக்கும். அதற்காகவே பிறவி எடுத்தது போல் இருக்கும். யாருடைய ஸ்பரிசமும் மேலே படாவிட்டால் நெருக்கம் எப்படி ஏற்படும் என்று அணுவுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. ஆனால் கொள்ளுப்பாட்டி கடைசி மூச்சு விடும்போது கோபாலி, அதாவது அணுவின் அப்பா, கோபாலி சாப்பிடலையா இன்னும் என்ற கேள்வியைத்தான் கேட்டுவிட்டு செத்தாள். அப்பா அதை பற்றி வெகு நாட்களுக்கு சொல்லி பெருமைப்பட்டு கொள்வார். பாவம் என்றாள் அனு மறுபடி. கடிதத்தை மடித்து டிராயருக்குள் வைக்கும்போது சங்கிலி கோர்த்த மாதிரி ஓடிய தமிழ் வார்த்தைகள் ஜனன ஞாபகங்களை உசுப்பிவிட்டது போல் இருந்தது. அவள் இருக்கும் அந்த அறையும் ஜன்னலை மூடிய திரையை சற்று விளக்கினால் வெளியே தெரியும் வெண் பனி குவியலும் அந்த வரிகளிலிருந்து பல யுகங்களுக்கு அப்பால் நகர்த்தி சென்று விட்டதைப் போல இருந்தது. சிகாகோ பல்கலைக்கழக வாசக சாலையில் அமர்ந்தபடி ஏ கே ராமானுஜனின் குறுந்தொகை அகம் கவிதையின் ஆங்கில மொழியாக்கத்தை படிக்கிற மாதிரி. அவள் சொன்னது, அவன் சொன்னது, அவர்கள் சொன்னது, குறிஞ்சியும் முல்லையும் மருதமும் கற்பனையில் விரிந்து ஸ்பரிசம் காதல் என்ற ஆதார உணர்வுகளுக்கு ரெண்டாயிரம் வருஷங்கள் என்பது வெறும் சரித்திர அளவுகோல் என்று புரிகிற மாதிரி. ஆனால் சங்ககாலத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. பாட்டியையும் அம்மாவையும் தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களுக்காக அனுதாபம் கூட பட முடியவில்லை. ஃபோன் செய்யணும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். இப்பொழுது அங்கு இரவு நேரம். ராத்திரி எட்டு மணிக்கு செய்தால் அங்கு காலை எட்டு ஒன்பது மணி. அம்மா குளித்துவிட்டு திருவாய்மொழி சொல்லிக்கொண்டே காய்கறி திரித்து கொண்டிருப்பாள். அப்பா அடுக்களையின் வாயிலில் ஈசி சேரில் அமர்ந்து பேப்பரை படித்தபடியே ஜெயின் ஹவாலா மோசடியை விவரித்து கொண்டிருப்பார். ஞாபகமாக செய்ய வேண்டும். அம்மாவுக்கு அனுதாபம் தேவை.
ருக்கு, அனு பேசுறா என்று அப்பா குரல் கொடுத்ததுமே அம்மாவுக்கு தொண்டை அடைக்கும். ஏண்டி அனு ஃபோனே பண்ணலை, எங்களை எல்லாம் மறந்துட்டியா என்னும்போது கடைசி வார்த்தை கண்ணீரில் அமுங்கி போகும். இந்த மாதிரி தன்னுடைய வார்த்தைகள் கண்ணீரில் அமுங்கி போகுமோ என்பதற்காகவே அவள் இரண்டு மாதங்களாக ஃபோன் செய்யவில்லை என்று அம்மாவிடம் சொல்ல முடியாது. இரண்டு கண்டங்கள், மூன்று மகா சமுத்திரங்களுக்கு அப்பால் இருக்கும் மகள் ஃபோனில் அழுதால் நடுங்கி போவார்கள். மாமியார் அவளது மடி ஆச்சாரத்துக்கு ஈடு கொடுப்பது, முழங்கால் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளையே சந்திக்கும் அம்மாவுக்கு கல்யாணமாகாத தனது பெண் நியூயார்க்கில் பனிக்குவியலுக்கு நடுவே நின்று அழுவது விபரீத கற்பனைகளை எழுப்பி கலவரப்படுத்தும். அனு எழுந்து காஃபி மேக்கரில் காஃபி தயாரித்து அதை காஃபி மக்கில் ஊற்றி ஜன்னலுக்கு அருகில் சென்று திரையை நகர்த்திவிட்டு அமர்ந்து பருகியபடி இருபத்தி ஐந்தாம் மாடியிலிருந்து பார்க்கும்போது தெருவெல்லாம் வெள்ளை போர்வை விரித்த மாதிரி இருந்தது. கடந்த நூறு ஆண்டுகளில் இப்படிப்பட்ட பனி பெய்ததில்லை என்கிறது வானிலை அறிக்கை. ஆனால் சுரங்க ரயிலில் சென்று வேலை பார்க்கும் அரங்கத்தை அடைய முடிகிறது. நடன ஒத்திகை நடத்த முடிகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்றாலும் போக வேண்டும். பனிக்காலம் முடிந்ததும் டூர் ஆரம்பிக்கும். பிறகு சகலமும் மறந்து போகும். இன்று நளினிக்கும் டெலிஃபோன் செய்ய வேண்டும் என்று அவள் சோம்பலுடன் நினைத்து கொண்டாள். தனது மனக்கிளர்ச்சிகளை சூசனிடமும் ஜோனிடமும் கரலினிடமும் தெரிவிக்கும் நெருக்கத்துடன் நளினியிடம் ஏன் தெரிவிக்க முடிவதில்லை என்று அடிக்கடி ஏற்படும் வேதனை இப்பவும் ஏற்பட்டது. கலிஃபோர்னியாவில் பத்து வருஷங்களாக நளினி இருந்தாலும் அவள் அம்மாவுடைய உலகத்தின் பிரதிநிதி என்று தோன்றிற்று. டெலிஃபோன் ஒலித்தது. நளினியாக இருக்குமோ என்ற எதிர்பார்ப்புடன் அதை எடுத்தபோது நளினியின் குரல் ஒலித்தது. ஹலோ ஹலோ அனு, ஊரில் இருக்கலையா நீ? ஊரில் தான் இருந்தேன்க்கா, இப்போ தான் உன்னை பற்றி நினச்சேன். போய் பின்ன ஏன் ஃபோனே பண்ணலை? உனக்கு நான் பண்ணும்போதெல்லாம் நீ வீட்லேயே இல்லையே. ஆன்சரிங் மிஷின் என்ன ஆச்சு? அதை போடவே மறந்துடுவேன். நான் தியேட்டர் வேலையில் ரொம்ப பிஸியாக இருந்தேன்க்கா. வீட்டுக்கு தினமும் காலையில் தான் வருவேன், அப்புறம் தூங்கிடுவேன். டெலிஃபோன் அடித்தாலும் காதில் விழாது. உடம்புக்கு ஒன்றும் இல்லையே? இல்லை, அம்மா கிட்டேருந்து லெட்ரு வந்திருக்கு. பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, பாட்டியை கவனிக்கிறதும் தளிகை பண்ணுறதும் முடியவே இல்லைன்னு எழுதியிருக்கா. பாவம், உங்ககிட்டேருந்து ஃபோனே வரலன்னு எழுதியிருக்கா. இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். கலிஃபோர்னியாவுக்கு வாயேண்டி. எங்கக்கா வர்றது, எனக்கு நேரமே இல்லை, டூர் வேற ஆரம்பிச்சிடும். ஃபோன் கூட பண்ணுறதில்ல நீ. பண்ணுறேன் இனிமே. பின்னால் குழந்தையின் அழுகுரல் கேட்டது. என்ன சீனு அழுறானா? ஆமாம், எழுந்துட்டான். அத்திம்பேர் எப்படி இருக்கார்? சீனுவின் அழுகையில் அவள் பதில் சொல்ல முடியாமல் அப்புறம் பேசலாம் அனு என்று ஃபோனை வைத்தாள். அணுவுக்கும் நளினிக்கும் பத்து வயது வித்தியாசம். அணுவுக்கு பன்னிரண்டு வயதாகும்போது அவளுடைய ஆதர்ச கதாநாயகியாக நளினி இருந்தவள்.
அப்போது அவர்கள் தில்லியில் இருந்தார்கள். நளினி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்தாள். பார்க்க வெடவெடவென்று ரொம்ப அழகாக இருப்பாள். மார்க்சிசம் பேசுவாள். வீட்டிற்கு வரும் அப்பாவின் முதலாளித்துவ நண்பர்களிடம் காரசாரமாக விவாதம் செய்வாள். அவள் பேசும்போது அணுவின் நெஞ்சு பெருமிதத்தில் விம்மும். நளினியின் மார்க்சிசம் அம்மாவை கலவரப்படுத்தவில்லை. ஆனால் அவள் ஒரு பஞ்சாபி பையனுடன் சுற்றுகிறாள் என்ற தகவல் நிலைகுலைய வைத்தது. அணுவுக்கு அப்போது எல்லாமே அரைகுறை ஊகம்தான். முழு விவரங்கள் தெரியாது. அம்மா ரொம்ப கெட்டிக்காரி, சத்தம் போட்டு வாக்குவாதம் செய்ய மாட்டாள். எல்லோரும் தூங்கின பிறகு நளினியிடம் அமர்ந்து, இப்படிப்பட்ட ஆச்சாரமான வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் மார்க்சிசம் பேசுவது தவறில்லை, ஆனால் ஒரு பஞ்சாபியை மணம் செய்வது என்பது நடக்க முடியாத காரியம் என்று பல நாட்கள் பக்குவமாக உணர்த்தியதாக அனு பின்னால் தெரிந்து கொண்டாள். கதாநாயகி அக்கா மடிசஞ்சி பாட்டிக்கு பெப்பே காட்டிவிட்டு ரஞ்சித் அகர்வாலை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறாள். பஞ்சாபி அத்திம்பேர் குதிரையில் பராக் வருவார் என்று அனு கண்ட கனவு ஒரு நாள் சிதைந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் தூய வைஷ்ணவர்களுக்கு பிறந்தவனும் அமெரிக்காவில் வேலை பார்க்க கிளம்பி கொண்டிருந்தவனுமான ஸ்ரீ வேணுகோபாலனுக்கும் நளினிக்கும் கல்யாணம் என்று ஒரு நாள் அவள் பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பியதும் அம்மா சொன்னாள். பெரியவர்கள் பேச்சில் மூக்கை நுழைக்கக்கூடாது என்ற தீவிர கட்டுப்பாட்டை மறந்து, அக்கா சரின்னுட்டாளா என்றாள். சரிங்காம என்னடி என்று அம்மா அதட்டினாள். அணுவுக்கு ஏமாற்றப்பட்டது போல் இருந்தது. நளினியின் அறையில் எட்டி பார்த்தபோது நளினி குப்புற படுத்துக்கொண்டு ஏதோ புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாள். அழுதிருப்பாள் என்று தோன்றிற்று. அக்கா, உனக்கு கல்யாணமா என்றாள் அனு துக்க செய்தி கேட்பவள் போல. இதை பார், உனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, உன் வேலையை பார்த்துட்டு போ என்று நளினி சீறி விழுந்தபோது அணுவின் மனதில் இருந்த அவளுடைய கதாநாயகி ஸ்தானம் போயிற்று. கல்யாணமாகி இரண்டு மூன்று வருஷங்கள் நளினி குழப்பத்தில் தத்தளித்ததாக அவளுக்கு சந்தேகம். கடைசியில் எப்படி சமரசம் செய்து கொண்டாள் என்று இதுவரை புரியவில்லை. முன்பிருந்த பிரகாசம் இப்போது முகத்தில் இல்லை. மார்க்சிசத்தை அடுக்களை குக்கிங் ரேஞ்சுக்குள் முடக்கிவிட்டாள் என்று தோன்றிற்று. கலிபோர்னியாவில் ஸ்ரீசூர்ணமும் ஜாதிக்கட்டுமாய் மனையில் புருஷனுடன் அமர்ந்து குழந்தைக்கு ஆயுஷ் ஹோமம் செய்தாள். பிட்ஸ்பர்க் ரங்கநாதர் கோயிலுக்கு சென்று முடி இறக்குகிறாள். அசப்பில் அம்மாவைப் போல பேசுகிறாள். அவளிடம் போய் இவளுடைய அனுபவங்களை எப்படி சொல்வது? ஒன்றேன் தோழி ஒன்றனானே என்கிற சங்கப்பாடல் தெரியுமோ? நான் காதலிக்கிறவனை தவிர வேறு யாரையும் மணக்க மாட்டேன்னு தலைவி பாடுற குறுந்தொகை பாடல் படிச்சிருக்கியா? ஜேஎன்யூ புதர்களுக்கு பின்னால் ரஞ்சித் அகர்வாலுடைய மடியில் படுத்தபடி சோசலிச கனவுகள் கண்டது நினைவிருக்கா என்ற கேள்விகள் கேட்பதே அவளது நிலையில் அநாகரிகமானவை என்று அனு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறாள்.
உனக்கு எப்போ கல்யாணம் என்றோ வரன் பார்க்கவா என்றோ அணுவிடம் யாரும் இப்போது கேட்பதில்லை. என்னை கேட்காம நீ யாரையாவது பார்த்த நளினி செஞ்ச மாதிரி நான் கழுத்துவ நீட்டுவேன் எதிர்பார்க்காத என்று ஒரு முறை நளினியின் எதிரில் ஊரில் கத்தியதற்கு பிறகு யாரும் வாயை திறப்பதில்லை. வாயை திறந்தால் இதோ இவன்தான் என் புருஷன் என்று ஒரு வெள்ளையனையோ கருப்பனையோ முஸ்லீமையோ கிறிஸ்தவனையோ அடையாளம் காட்டி விடுவாளோ என்று பயந்தவர்களைப் போல. என்னவோ படிக்கச் சென்று படிப்பு முடிந்ததும் நாட்டிய அரங்கத்தை ஆரம்பித்து வெள்ளைக்காரன் மத்தியில் கொடிகட்டி பறக்கிறாள் என்ற தெளிவில்லாத பெருமையில் கல் விழுந்துவிடும் என்று தயங்குபவர்கள் போல. நேரமாகிவிட்டது என்ற உணர்வில் அவள் அவசரமாக ஷவரில் குளித்து சாண்ட்விச்சை கொறித்தபடியே வெளியில் இருக்கும் பணிக்கு வேண்டிய கனமான உடுப்புகளை அணிந்து கொண்டு வெளியே சென்றாள். இன்று அவளுக்காகவே எல்லோரும் ஒத்திகைக்கு வருகிறார்கள். எங்கெங்கோ பிறந்தவர்கள், என்னென்னவோ பாஷைகள் பேசுபவர்கள். ஒத்திகை இல்லாவிட்டால் ஞாயிற்றுக்கிழமையின் தனிமை அவளுக்கு சோர்வை தரும் என்று. சுரங்க ரயிலின் கதகதப்பில் பயணித்து மீண்டும் பனி போர்த்திய தெருக்களை கடந்து அவள் அரங்கத்தை அடைந்த போது அவர்கள் ஒத்திகையை துவங்கியிருந்தார்கள். அவளது கற்பனையில் உதித்த நடனம், தென்னிந்திய அமெரிக்க நடன மரபுகளை இணைத்த பாலே நடனம். எல்லோரும் அவள் வந்ததை கூட கவனிக்காமல் அதில் ஒன்றி இருந்தார்கள். அவளும் அவனும் அவர்களும் தோழியும் பரத்தையும் பேசுவதை அனுபவித்து காட்டினார்கள். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன் பாடப்பெற்ற பாடல்களாக அவை தெரியவில்லை. நியூயார்க் மன்ஹாட்டன் தெருக்களில் நடக்கக்கூடிய விஷயமாக தோன்றிற்று. வில்லேன் காலன கழலே தொடியோல் மெல்லடி மேலவும் சிலம்பே நல்லோர் யார் சொல் என்று சாலை வழியாகச் செல்லும் காதலர்களை சந்தோஷத்தோடு பார்க்கும் சங்ககாலத்து ஊர் ஜனங்கள் மன்ஹாட்டனிலும் இருந்தார்கள். ஒரு நாள் அணுவுடன் படுத்த சுசன் தான் அவளிடம் ராமானுஜனின் புத்தகத்தை கொண்டு வந்து காட்டினாள். எத்தனை அற்புதமான காதல் பாட்டுக்கள் பார் என்றாள். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன் நீ பேசும் மொழியில் எழுதப்பட்டதாம் என்று அதிசயித்தாள். ஆச்சரியமா இருக்கிறது அனு. அப்பொழுது அமெரிக்கா பிறக்கவே இல்லை. எத்தனை நாகரிக முன்னோர்கள் உனக்கு! ஆங்கிலத்தை படித்த பிறகு தமிழ் மூலத்துக்கு ஆளாய் பறந்தது நினைவில் இருக்கிறது. சூசனைப் போலவே அதிசயித்தது, பிறகு பரவசப்பட்டது, அதில் ஒன்றி அனுபவித்தது. மனித சரித்திரத்தின் எந்த கட்டத்தில் அந்த முன்னோர்கள் காணாமல் போனார்கள் என்று பரிதவித்தது எல்லாம் கடைசியில் நாட்டியத்தில் வெளிப்பட்டது.
பரவசப்பட்டதற்கு காரணம் இருந்தது. காதல் வசப்பட்ட நாட்கள் அவை. ஒவ்வொரு கட்டத்திலும் அவளது மனநிலையை விளக்க ஒரு பாடல் அகப்பட்டது. அவனா, அவனையா நம்புற என்று சூசன் ஒரு நாள் கேட்டபோது ரோஷத்துடன் அவள் சொன்ன பதிலை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒருத்தி சொல்லியிருந்தாள். நிலத்திலும் பெரிதே, வானினும் உயர்ந்தன்னு, நீரிலும் ஆறளவு இன்றே நாடனொடு நட்பே. நிலம், வானம், நீர் எல்லாத்தையும் விட பெரியது எனது நட்பு என்று குறிஞ்சி மரங்கள் நிறைந்த மலைநாட்டு தலைவனுக்காக உடனே நாட்டியம் அமைத்து சூசனுக்கு ஆடி காண்பித்தது நினைவில் இருக்கிறது. ஆடுகையில் நிஜமாக கன்னங்கள் சிவந்தன. காதலனின் அணைப்பின் நினைவில் மார்பகங்கள் பூரித்தன. அபிநயிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தையையும் நீயே உணர்ந்து அனுபவிக்கணும் என்று அவளது டான்ஸ் டீச்சர் சென்னையில் சொன்னதற்கு இப்போதுதான் பரிமாணம் சேர்ந்தது. பல நிற தோழிகளுடைய உறவுகளும் உணர்வுகளும் ஏமாற்றங்களும் கோபங்களும் அவற்றில் சங்கமித்த கலைடோஸ்கோப்பாக பாடல்கள் விரிந்தன. ஒத்திகை நடக்கும் இரவுகள் நீண்டு கொண்டே போகும்போது அவன் சுனில்தாஸ் குப்தா பொறுமையாக காத்திருப்பான். அவளைப் போலவே இங்கே படிக்க வந்தவன், கலைகளில் ஆர்வம் கொண்டவன். அத்தனை ரசனை உள்ள ஒரு ஆணை அவள் அதுவரை சந்தித்ததில்லை. முதல் சந்திப்பிலேயே மனசு கலண்டது. சங்கப்பாடலை புரிந்து கொள்வதற்காக தமிழ் கற்க சித்தமான போது அது அவள் மீது அவன் கொண்ட காதலின் நிரூபணம் என்று தோன்றிற்று. சல்லாபம் மிகுந்த இரவுகளை பாதி அவனது தமிழ் உச்சரிப்பை கண்டு கிளம்பிய சிரிப்பொலி நிறைக்கும். கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்த போது அவன் இரண்டு மாதங்களுக்கு முன் இந்தியாவுக்கு கிளம்பிச் சென்றான். அதற்கு பிறகு அவனிடமிருந்து தகவலே இல்லை. இது பச்சை துரோகமோ வேறு ஏதாவதா என்று எதுவும் விளங்கவில்லை. இந்தியாவில் அவன் தந்த விலாசங்களில் அவன் இல்லை. அவனை மறந்துவிடு என்கிறார்கள் சூசனும் கரோலினும். முடியவில்லை. அசட்டுத்தனமாக இற்றைக்கும் ஏழேழ் பிறவி அவனை வரித்து விட்டது போல மனசு அடம் பிடிக்கிறது. சங்ககாலத்து நாயகியைப் போல அவனுக்கு சென்ற இடத்தில் ஆபத்தோ என்று பரிதவிக்கிறது. நெஞ்சே கிளம்பு, அவன் விளங்காத மொழி பேசும் தேசத்தில் இருந்தாலும் கண்டுபிடிப்போம் என்று பதைக்கிறது. இதில் ஏண்டி ஃபோன் செய்யல என்ற அம்மாவின் கேள்வி நைந்து போகிறது. அம்மாவிடம் இதையெல்லாம் சொல்ல முடியாது. ஹாய் அனு என்று தோழிகள் அருகில் வந்து நின்றார்கள். ஆளுக்கு இதமாக கன்னத்தில் முத்தமிட்டார்கள். மீண்டும் துவங்கியது ஒத்திகை. காதலும் நாணமும் காமமும் புணர்வும் தவிப்பும் கோபமும் பிணைப்பும் காலத்தின் எல்லைகளை கடந்து உணர்வுகளில் சங்கமித்தன.
களைப்பும் திருப்தியுமாக எல்லோரும் களையும் போது சூசன் கூடவே வந்தாள். உன் வீடு வர வரப்போகிறேன் என்றாள். இன்றிரவு உன்னோடு தங்கப் போகிறேன். ஓ கிரேட் என்று சந்தோஷத்துடன் அனு சிரித்தாள். இன்றைக்கு என் அம்மாவோடு இரவு பேச வேண்டும், ஞாபகப்படுத்து. சுரங்க ரயிலில் பயணித்து பிறகு நடுக்கும் குளிரை கடந்து வீடு வந்து சேரும் வரை இருவரும் எதுவும் பேசவில்லை. பனி உறைகளை களைந்து கணப்பு அடுப்பின் எதிரில் சற்று காலை நீட்டிய பிறகு அனு சூடாக காஃபியை கலந்து கொண்டு வந்தாள். சூசன் என்னவோ சொல்ல தவிக்கிறாள் என்று தோன்றிற்று. என்ன சூசன் என்றாள் அனு சந்தேகத்துடன். அந்த சுனில்தாஸ் குப்தாவை நீ மறந்துடணும் என்றாள் சூசன் லேசான கோபத்துடன். அவன் ஒரு ஏமாத்துக்காரன். அணுவுக்கு ரத்தம் சுண்டிற்று. எப்படி சொல்கிறாய்? அவன் நியூயார்க்கில் தான் இருக்கிறான். இந்தியாவிலிருந்து திரும்பி வந்து ஒரு மாசமாகிறது. நான் நம்ப மாட்டேன். அடிபட்ட பட்சி போல் குரல் விரிசல் கண்டது. அதுதான் உண்மை அனு என்றாள் சூசன் அனுதாபத்துடன். வேற ஒருத்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் ஜாக்சன் ஹைட்ஸில். யாரு? அது முக்கியமா? ஆமா, இந்தியாவில் கல்யாணம் செய்து கொண்டு வந்திருக்கிறான். அவன் மொழி பேசும் பெண்ணை, வங்காளத்து பெண்ணை. உனக்காக தமிழ் கற்றுக்கொண்டானே போக்கிரி. அனு சற்று நேரம் அதிர்ந்த நிலையில் இருந்தாள். நம்ப முடியவில்லை. சுனிலின் உஷ்ணமான மூச்சுக்காற்றை இப்பவும் தேகமெங்கும் உணர முடிந்தது. சூசன் அவள் அருகில் வந்து நின்று அவளுடைய தோளை அணைத்தாள். அவனை கட்டி வைத்து உதைக்க வேண்டும் போல் இருக்கிறது. ரஞ்சித் அகர்வால் நளினியை பற்றி அப்படித்தான் சொல்லியிருப்பான் என்று திடீரென்று அணுவுக்கு தோன்றிற்று. சங்கம் கவிதையில் மனசை பறிகொடுத்தவன் போல் நடித்தானே. அணுவுக்கு இப்பொழுது சிரிப்பு வந்தது. நீ சொல்வது சரிதான். அதை அவன் கவிதையாக பார்த்தான், வாழ்வாக பார்க்கவில்லை. அதற்கும் ஒரு பக்குவம் வேண்டும் சூசன். சூசனின் முகத்தில் இன்னும் கோபம் தெரிந்தது. அவளை தான் இப்போது சமாதானப்படுத்த வேண்டும் போல் இருந்தது. கடந்த ரெண்டாயிரம் வருஷங்களில் அது எங்கோ காணாமல் போய்விட்டது என்பதன் சமூகவியல் காரணங்களை இவளுக்கு விளக்க வேண்டும். எங்கேயோ ஒரு சர்ச்சில் இருந்து மணி அடித்தது. அம்மாவுக்கு டெலிஃபோன் செய்ய வேண்டும் என்று ஞாபகம் வந்தது. நிதானமாக சென்னை எண்ணை சுழற்றியதும் மணி ஒலிக்க அம்மாவின் குரல் கேட்டது. ஹலோ அம்மா, அனு பேசுறேன். உன் லெட்டர் கிடைச்சது. பாட்டி எப்படிம்மா இருக்கா? சொல்லி வச்ச மாதிரி ஃபோன் பண்றியேடி. இன்னைக்கு விடிகாலமே அவ ஆயுசு முடிஞ்சது. கடைசி வரைக்கும் தன் ஆச்சாரத்தை விடாம ஒப்பே திண்டா புண்ணியவதி. சூசன் ஓசைப்படுத்தாமல் வெளியேறுவதை அவள் கவனித்தாள். ஜன்னல் திரையை விலக்கி வெளியே பார்த்தபோது இருளில் நியூயார்க் நகரம் ஜெகஜோதியாய் தெரிந்தது. அம்மா வேறு யுகத்தில் இருந்து பேசுவது போல் இருந்தது. இந்தியா டுடே பெண்கள் மலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த சிறுகதை. மீண்டும் இன்னொரு கதை வாசிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.